ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குட்டீஸுங்க முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன்றாங்களா? இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு வெங்காயம், முருங்கைக்கீரை, முட்டை. இந்த பக்கம் ஃபேனை வச்சு எண்ணெய் காஞ்சிச்சு, லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை ரொம்ப கரண் இது எடுத்து இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் என் தம்பிக்கு எங்கள் பாப்பாவுக்கும் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கூட கொஞ்சம் குடுமா அப்படின்னு சொல்லி, இன்னொரு முட்டை எனக்கு ஆம்லேட் போட்டு கொடுமா அந்த மாதிரி அப்படி கேட்குவாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ வந்து நாம் இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும், தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து கீரை நல்லா வணங்கிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். இப்படி உட்டை சேர்த்திக்கலாம். இது இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை, கோழி முட்டைறதுனால நான் நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துகிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு ஹெல்த்தி இல்லையா, அதனால் நாட்டுக்கோழி முட்டை. உங்களுக்கு வீ உங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா பிராயர் கோழி முட்டை கூட வாங்கி இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி மேலாப்பில் ஊற்றிக்கின்னு கரண்டியில் இந்த மாதிரி சரிசமமாக பண்ணி விட்டுருங்க. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ மஞ்சள் கலராக தெரியுது. இப்படி தாங்க நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் மஞ்சள் கலராக தெரியும். இது மேலே லைட்டாக உப்பு, லைட்டாக மஞ்சள் தூள். ஏன்னா பசங்க நிறைய காரம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் லைட்டாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் சாரி. இப்போது லைட்டாக பெப்பர் தூவிக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் விட தேவையில்ல, ஏன்னா ஆயில் ரொம்ப சேர்த்த வேணாம். இப்போது நம்ம இது நல்லா வெந்துச்சு, இது வந்து திருப்பிக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்களா முருங்கைக்கீரையில் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? வெங்காயம் மட்டும் நல்லா ப்ரௌன் கலராக வந்த வெங்காயம் எப்படி வந்திருக்கோ அந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் வந்துச்சா?